கலைஞர் இறந்தபோது அந்த அளவுக்கெல்லாம் ஸ்டாலின் அவர்களுக்கு பெரிய அளவுக்கு இது இல்லைங்க, அவரெல்லாம் அரசியல சோலை போயிடுவாங்க. யார் அந்த கட்டத்தை எழுதினாரோ, அந்த ஜோதிடர் சொன்னாரோ, அதே ஜோதிடர் மாயா இவர் கலைஞரை விடவும் மிகவும் டேஞ்சரானவர் என்று சொல்ல வைத்தது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இதை எதுக்கு சொல்றேன்னா ரெண்டு விஷயத்தை சொல்றேன், எனக்கு ரொம்ப முக்கியமானதான். 1931 இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் ஒடுக்கப்பட்ட தீண்டத்தகாத மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய உரிமைகளுக்காக வென்றெடுக்க வேண்டும் என்ற தீர்மானத்தை முன்மொழிந்து புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வட்டமேசை மாநாட்டில் நிகழ்த்திய உரை இன்றைக்கு நாள். இந்த நாளில் அதற்கு எதிராக உட்கார்ந்து இந்த வட்டமேசை மாநாட்டில் அம்பேத்கர் அவர்களால் ஆற்றிய உரைக்கு எதிர் உரையாக ஒருவர் கொடுத்தார். அவர் கொடுக்கப்பட்டு இன்றைக்கு பம்பாய் மாநிலத்தில் கப்பலில் வந்து இறங்கிய போது லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்ந்து அந்த தலைவரை எதிர்த்த நாள் இந்த நாள். ஏன்னா பார்ப்பனியத்தினுடைய உச்சா நெஞ்சில் உட்கார்ந்து கொண்டு காந்தி என்ற ஒருவர் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உரிமைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்றளித்தவர் வந்து இறங்கிய போது இந்த மக்கள் அவருக்கு நன்றி கடனாக எதிர்ப்பை தந்த நாள் இந்த நாள். இதை எதுக்கு சொல்றேன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை தோழர் சொல்கிற போது திராவிட கழகம், விடுதலை சிறுத்தைகள், இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அமைப்புகள் எல்லாம் இன்றைக்கு ஆதரிக்கிறோம். ஆதரிக்க மட்டும் செய்யவில்லை தோழர்களே, அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் பழசை நான் சொல்லிக் கொள்ள விரும்பவில்லை. இப்போது சொன்னார் இல்லைங்களா, உழைப்பாளர்களுடைய அந்த தொழிலாளர் சட்டத்தை வரையறுத்துக் கொண்டு இருக்கிறது. ஒரு வருடத்திற்கு முன்பு 8 மணி நேர வேலை என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் 12 மணி நேரமாக உயர்ந்து, அப்போ உயர்த்த போது திராவிட கழகம், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் அமைப்புகள் ஆகிய அனைத்து அமைப்புகளும் இந்த சட்ட விதிமுறை தவறானது என்று சொல்லிய 24 மணி நேரத்தில் தோழமை உணர்வோடு மாற்றிய காட்டிய தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இதை எதை சுட்டுகிறது என்று சொன்னால், இருக்கக்கூடிய கட்சிகள் அதற்கு அவங்க சொல்லுவாங்க 2 சீட்டுக்கு 4 சீட்டுக்கு, திராவிட கழகத்துக்கு சீட்டே கிடையாது. திராவிட கழகத்தில் இருந்தா நீங்க ஒரு மெம்பரா கூட ஆக முடியாது. அப்படி யாரும் திராவிட கழகமே நீக்கணும். விடுதலை சிறுத்தைகளுக்கு அவங்க நான் ரொம்ப எளிமையாக சொல்றாரு, எங்களுக்கு தேர்தல் பாதை முக்கியம் அல்ல, மீண்டும் இந்த சமூக பாதைக்கு திரும்புவதற்கு எங்களுக்கு நேரம் ஆகாது. அது சொன்னது மட்டுமல்ல, அதற்கு முன்னால் இருந்தபோது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை தூக்கி எறிந்தவர் தோழர் திருமாவளவன். கம்யூனிஸ்டுகளுக்கு அதை பற்றிய கவலையே கிடையாது, மக்கள் பணி ஒன்றுதான். அப்ப இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி என்பது மக்களுக்காகவும் மக்களினுடைய செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய அந்த செயல்பாடுகளினுடைய களத்தை மாற்றி அமைப்பதற்காக புரட்சி இயக்கங்களாக ஒன்று சேர்ந்த இயக்கம். ஆனால் இவர்கள் தான் தொடர்ச்சியாக ஒன்றிய அரசிடமும் போராடி கொண்டிருக்கிறார்கள், மக்களிடத்திலும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அப்படியே ஆப்போசிட்டா பாருங்களேன், தோழர் சொன்னது மாதிரி அவங்க களத்துக்கு வரமாட்டாங்க. ஆனா இசை வெளியீட்டு விழாவில் போயிட்டு நான் உங்களோடு நிற்பேன். 41 பேர் செத்த போது யார் ஓடி ஒளிந்து கொண்டார்கள் என்பதை இந்த மாணவ சமூகம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் மற்ற தலைவர்கள் அப்படி அல்ல, மற்ற கட்சிகள் அப்படி அல்ல. தோழர்களே, திராவிட முன்னேற்ற கழகம் என்பது சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் ஒன்றிணைத்து சமூக நீதி பாதையை பயணிக்கும். அது என்ன சமூக நீதி பாதைனா, இன்னைக்கு தோழர்கள் இடஒதுக்கீடு சொன்னாங்கல்ல, இந்த இடஒதுக்கீட்டிற்காக தான் அந்த வட்டமேசை மாநாடு நடந்தது. தோழர் கன்சிராம் கனவை என்ற திராவிட மாடலில் தோழர் அவர்கள் குறிப்பிட்டு, சுஜித் அவர்கள் குறிப்பிட்டு காட்டியதை போன்று, ஒரு பகுதியில் நீ 80% இருக்க, நீ வந்து 80% என்கிட்ட வந்து நீ இடஒதுக்கீடா கேட்கிற, மீதம் இருக்கக்கூடிய அந்த 85 தொகுதிகளிலும் என்னுடைய தோழர்கள் 85% இருப்பாங்க. அப்படி அந்த இடஒதுக்கீட்டை பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தனியாக தான் கன்சிராம் கேட்கிறார். நியாயமானவராக இருந்திருந்தால் உங்கள் பார்ப்பன தன்மை அந்த நிலைபட்சம் இருக்கவில்லை, சாதிய உணர்வாக நீங்க ஒன்று திரளவில்லை என்றால் நாங்க இவ்வளவுதான் இருப்போம், நீங்க அவ்வளவுதான் இருப்போம், நீங்க அதை எடுத்துக்கோங்க இதை எடுத்துக்கோங்க சொல்லியிருக்கோம். கேட்டு வந்த 85% இடஒதுக்கீடையும் வேண்டாம் என்று சொல்லியவர்கள் தான் இன்றைக்கு எந்த விதமான போராட்டமும் இல்லாமல், எந்த விதமான கோரிக்கைக்கும் வைக்காமல் மோடி ஆட்சி அமைத்த 38 நாட்களில் 35 மசோதாக்களை நாடாளுமன்ற விவாதத்தில் எடுத்துக் கொள்ளாமல் உயர்சாதி பார்ப்பனர்களுக்கு 10% இடஒதுக்கீட்டை அவர்கள் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களிடமிருந்து அபகரித்துக் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நம்மளையெல்லாம் கோட்டாவுக்குள்ள வந்தவன் சொல்லிட்டு திருட்டுத்தனமாக இடஒதுக்கீட்டை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் தான் இந்த ஆரிய பார்ப்பனர். அந்த பார்ப்பனர் போன அந்த கையெழுத்து எப்படி தெரியுமா அந்த சட்ட விவாதம் நடந்தது? விவாதமே இல்லை, அறிவிச்சுட்டாங்க. அறிவிக்கிறதுக்கு முன்னா ரயில்வே எக்ஸாம் வருது. தோழர்கள் கவனிக்கணும், ரயில்வே எக்ஸாம் வருது. அந்த ரயில்வே எக்ஸாம் வரக்கூடிய நோட்டிபிகேஷனை நிறுத்தி வச்சுட்டு அடுத்த நாளுக்கு தள்ளி வச்சுட்டு முதல் நாள் நாடாளுமன்றத்தில் சட்டத்தை நிறைவேற்றிவிட்டு அடுத்த நாள் அந்த ரயில்வே எக்ஸாமை இந்தியா முழுக்கவும் அனுப்பினார். அதுல EWS 10% இடஒதுக்கீட்டில் பார்ப்பனர் உள்ளிட்ட அனைத்து சாதியினரும் 17 சாதிகளை உடனாக இணைத்துக் கொண்டு 10% வேலை வாய்ப்பில் அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனா என் தமிழ்நாடு அரசு என்ன தெரியுமா பண்ணுச்சு? இன்ன வரைக்கும் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் 10% இடஒதுக்கீடு தொடராது, 69% இடஒதுக்கீடு தான் தொடரும் என்று ஆரிய பார்ப்பனர்களுக்கு சிம்ம சொப்பனமாக இருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட மாடல் ஆட்சி தான்.
இது கல்வியில் மட்டுமல்ல, தோழர் சொன்னால 10,000 கோடி கொடுத்தாலும், 10,000 கோடி கொடுத்தாலும் நான் என்னுடைய வரி வச்சு நான் பாத்துக்கிறேன், உனக்கு அடிபணிய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்று சொன்னது தமிழ்நாடு மட்டும்தான். கேரளாவில் 2 கம்யூனிஸ்ட், ஒரு கம்யூனிஸ்ட் அதை ஏற்றுக்கிட்டாங்க பிஎம் ஸ்ரீ திட்டத்தை. இன்னைக்கும் தமிழ்நாட்டில் பிஎம் ஸ்ரீ திட்டத்தை ஏற்றுக்கொள்ளாமல் சித்தாந்த ரீதியாக, திராவிடம்லாம் என்ன கேட்டாங்கல்ல, சித்தாந்த ரீதியாக கொள்கையாலும் திட்டத்தாலும் செயல்பாடுகளாலும் சித்தாந்த ரீதியாக எதிர்க்கக்கூடிய ஒரே மண் அது தமிழ்நாடு மண் தான், அது தந்தை பெரியாரின் மண் தான். ஆனா இன்னைக்கு வந்து நம்ம தோழர்களுக்கு எல்லாருக்கும் இப்ப என்ன பெரிய பிரச்சனைனா, இவர் பேசுறாரு, பெரியார் என்ன பேசுறாரு, எல்லாரும் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. கீழ்வெண்மணி பிரச்சனை 1968 நடக்குது. பெரியார் என்ன ஸ்டேட்மெண்ட் சொன்னாரு? அப்போ முதலமைச்சராக இருந்தவர் அண்ணா. அண்ணா யார அந்த களத்துக்கு அனுப்புறாரு? களத்துல யார் நின்றது? அந்த களத்துல நின்றதுக்கு அப்புறம் அரசுக்கு ஒரு அறிக்கை தரணும்ல, அண்ணாவுக்கு அறிக்கை தரணும்ல, அந்த அறிக்கையை யார் தந்தது? அவர் என்ன தந்தாரு? ஏன் நம்ம வீட்டுக்கு கான்கிரீட் வீடு வந்தது? கொளுத்துனாங்க 44 பேரு. அந்த 44 பேரு கான்கிரீட் வீடு இருந்தா காப்பாற்றப்பட்டிருப்பாங்களா இல்லையா? அந்த சிந்தனை எப்படி உதித்தது? சமத்துவபுரம் திட்டம் எதனால உருவாக்கப்பட்டது? இது எல்லாம் நான் சொல்லல, தயவு செஞ்சு போய் நீங்க தேடி படிங்க. அதனால்தான் அவங்க பெயர்களை நான் விடுவிட்டு விட்டேன். தேடி படிங்க. எந்த வெண்மணியை தூக்கி கொண்டு வந்தாலும் திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை பார்ப்பனர் எதிர்ப்பும் ஜாதி ஒழிப்பு என்பதில் நாம் திராவிட இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் மிக சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறது. இந்த தன்மை தமிழ் தேசிய பேச்சுக்களிடமோ இல்லை புதிதாக கட்சியை தொடங்குகிறவர்களிடமோ இல்லை என்பதுதான் பிரச்சனை. நீங்க முன்னாடி நீங்க ம.பொ.சி எடுத்துக்கிட்டாலும் சரி, சீபா ஆதித்தனாரை எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்போ இருக்கிற மணியரசன் இருந்து இப்ப இருக்கிற வரை நீங்க யாரை எடுத்துக்கிட்டாலும் சரி, பார்ப்பனர்களுக்கு காலை கழுவி விடுகிற தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர்கள் தான் இவர்கள். இவர்கள் எப்படின்னா பார்ப்பனர் எதிர்த்து பேச மாட்டாங்க, இந்து தமிழ் எழுதிடுவாங்க. இந்துன்னு சொல்றத நீங்க சொன்ன அயோத்திதாச பண்டிதர் ஏத்துக்கிட்டாரா? இந்துன்னு சொல்றத பெரியார் ஏத்துக்கிட்டாரா? இந்துன்னு சொல்றத அம்பேத்கர் ஏத்துக்கிட்டாரா? இந்து என்பதற்கும் தமிழர் என்பதற்கும் சம்மந்தமே இல்லை. நாம் திராவிட இனத்தின் வழிவந்த சாதி மறுப்பாளர்கள் என்பதுதான் அடிப்படை. அதனால்தான் பார்ப்பனர் எதிர்ப்பை இன்றைக்கும் நாம் கூர்மையாக தீட்டிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தோழர்களே, இன்றைக்கு கன்சிராமை வென்ற திராவிட மாடல் என்கின்ற அந்த புத்தகமாக இருந்தாலும் சரி, சாதி ஒழிப்பை தொழிலாளர் பிரச்சனைகளை அடிப்படையாக கொண்டு, தொழிலாளர் பிரச்சனை என்பது வெறும் வேலை வாய்ப்புக்காகவும், ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் தொழிலை வைத்து தொழிலாளர்களை பிரித்து அதற்குள் சாதியை உட்புகுத்தினார்கள். தொழில்கள் பிரிந்து கிடப்பது வேறு, அந்த தொழிலை இவர்தான் செய்ய வேண்டும் என்று நிர்பந்திப்பது வேறு. இதை எந்த தமிழ் தேசியவாதி கேள்வி கேட்கவில்லை, திராவிடத்தை எதிர்க்கக்கூடிய வேறு எவரும் கேள்வி கேட்கவில்லை. பெரியாரும் அண்ணாவும் அம்பேத்கரும் தான் இதை கேள்வி கேட்டார். அப்போ திராவிடத்தினுடைய அடிக்கூறு 1933ஆம் ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தில் ஒரு தொடர்ச்சியாக ஈரோடில் சமதர்ம வேலை இயக்கம் என்று தந்தை பெரியார் தொடங்கினார். 33 49 தான் திமுக பிரியுது. அப்ப ஐயாவோட பெரியார் இருக்கார், ஐயாவோட கலைஞர் இருக்கார். 33ல ஈரோடு வேலை இயக்கம் ஒரு திட்டத்தில் சுயமரியாதை மட்டும் இனிமேல் நாம் பேசியாக முடியாது, சமதர்ம பொது உடைமை தத்துவத்தையும் இணைத்து நாம் பேசியாக வேண்டும் என்ற ஒரு வேலை திட்டத்தை போட்டதின் அடிப்படையில் தான் இன்னைக்கு பொது உடைமை தத்துவத்தினுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய சிங்காரவேலர், தோழர் ஜீவா உள்ளிட்டவர்களால் தந்தை பெரியாரோடு சேர்ந்து பயணித்தார். ஆகவே தோழர்களே, எப்படிப்பட்ட சூழல் வந்தாலும், எப்படிப்பட்ட தேர்தல் நெருக்கடி வந்தாலும் திராவிடத்தினுடைய உச்சநிலை பார்ப்பன எதிர்ப்பு. பார்ப்பன எதிர்ப்பு திராவிட இயக்கமும் கம்யூனிச அமைப்புகளும் ஒன்றாக இருக்கிறது. அதை எப்படி நாம் சாதித்துக் கொள்வது? சட்டப்பூர்வமாக ஒரு அமைப்பு வேண்டும் அல்லவா? அந்த சட்டப்பூர்வ அமைப்பு தான் திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு அவர்களை விட்டால் வேறு நமக்கு நாதி இல்லை என்கின்ற அடிப்படையில் இந்தியாவிற்கு முதன்மையாக திகழ்கிற இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு இளைஞர்கள் பக்கபலமாக இருக்க வேண்டும். அவர்கள் நம்முடைய அந்த அடிப்படை சித்தாந்தத்தை கற்று தேர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தம்பி பதிப்பகம் தொடர்ச்சியாக அவர்களுக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் ஒரே ஒரு தகவலை சொல்லி மட்டும் முடிக்கிறேன். இந்த புத்தகம் ஆழத்துடிக்கும் ராமனின் செருப்பு அப்படின்ற இந்த புத்தகத்தை அருமையான ஒரு விஷயம் இருக்கு. அதாவது என்னன்னா, எதற்காக RSS BJP தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்களை குறிவைத்து இயங்குகிறது, அவர்களுக்கு இதில் என்ன லாபம்? இந்துத்துவ வேரும் விஷமும் ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் எழுதின ஒரு புத்தகத்துல இன்னைக்கு நம்ம எஸ்ஐஆர் சொல்றோம்ல, எஸ்ஐஆர்ல வந்து இவ்வளவு விடுபட்டுச்சு, அசாம்ல வந்து 1.20 கோடி விடுபட்டுச்சு அப்படின்னு. முதல் முதலாக எஸ்ஐஆரை எஸ்ஐஆர் என்று சொல்லாமல் ஒடிஷாவிலையும் பீகார்லையும் மேற்கு வங்காளத்திலையும் தான் RSS அதற்கான பணிகளை தொடங்கி அதுல ஆசிரியர் குறிப்பிட்டார். கிட்டத்தட்ட பழங்குடியின தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களினுடைய பகுதிகளை RSS தேர்ந்தெடுத்து அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுதிகளுக்கு பயிற்சி கொடுத்து NGO மூலியமாக அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அந்த NGOக்களை மக்களிடம் சென்று அவர்களுடைய கல்வி, வேலை வாய்ப்பு, அவருடைய குடும்பம், உறவு முறையிலிருந்து எல்லாத்தையும் தொடர்புபடுத்தி அதற்கு பிறகான சூழலை அவர்கள் அந்த அறிக்கையை பிஜேபி தராங்க. இப்ப அவங்க அந்த அறிக்கை என்ன சொல்றதுன்னா, 35 ஆண்டு காலம் அந்த மக்களிடையே வேலை பார்த்துருக்காங்க. அந்த அறிக்கை என்ன சொல்றதுன்னா, இவர்கள்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, இவங்க தான் ஓட்டு போடணும். இப்ப பிஜேபி என்ன பண்ணணும்?
இதுதான் அதனுடைய அடிப்படை. அப்ப பிஜேபி எஸ்ஐஆர் கொண்டு வந்து இருக்கக்கூடிய மாநிலங்களை எடுத்துக்கொள்ளுங்க. பிஜேபி ஆளாத மாநிலம் அது தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம், பீகார், ஒடிசா, இது ஒண்ணு. அப்போ பீகாரில் செஞ்சது, ஒடிசாவில் செஞ்சது, தமிழ்நாட்டில் செய்யப்படுகிறது, கேரளாவில் செய்யப்படுகிறது, மேற்கு வங்கத்திலும் செய்யப்படுகிறது என்றால் ஒற்றை நாடு, ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே இந்துத்துவம் என்ற கட்டமைப்பை உருவாக்குவதற்காக தான் அரசியல் ரீதியாக அவர்கள் திரண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த அரசியல் ரீதியான திரட்சி நமக்கு தேவை. அந்த திரட்சியின் மூலியமாக தான் அரசியலில் நாம் வெற்றி காண முடியும். அந்த வெற்றியை உறுதி செய்வது இன்னைக்கு என்ஆர்சி வந்ததுல முஸ்லிம்களுக்கெல்லாம் நீங்க வந்து இந்த நாட்டினுடைய குடிமக்கள் இல்லை, அவங்கள தள்ளிடுச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க, இப்போ எஸ்ஐஆர் வந்தது. அப்ப எஸ்ஐஆர் யார் அதிகப்படியா தள்ளுவாங்கன்னா பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்டவங்களை தள்ளிடுவாங்க. அப்ப யார் அவங்க ஓட்டு போடுவாங்க? ஓட்டு போற கேண்டிடேட்டை மட்டும்தான் பிஜேபி சூஸ் பண்றாங்க. இன்னைக்கு எஸ்ஐஆருக்கு நாம போய் எல்லாரும் ஓடி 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 சேருங்கன்னு சொல்றோம்ல, இந்தியாவிலேயே எஸ்ஐஆர் முறையை தெம்போடு எதிர்த்து கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். வேற எந்த மாநிலமும் கிடையாது. அந்த உறுப்பினர் சேர்க்கைக்காகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப வந்த புது தலைவர்கள் ஏதாவது திருப்பரங்குன்றத்தை விஷயத்தை பத்தி பேசினாங்களா? இல்ல எஸ்ஐஆர் பத்தி பேசினாங்களா? அதனால் தோழர்களே, அரசியல் என்பது ஒவ்வொரு நடவடிக்கைகளும் நம்முடைய வாழ்க்கையின் தலைகீழாக இருக்கிறது. அந்த தலையீட்டை அமைப்பு ரீதியாக திரண்டு அரசுக்கு அழுத்தம் கொடுப்பது அமைப்புகளின் வேலை. அந்த அமைப்புகளினுடைய அழுத்தத்தை சட்டமாக்கி நடைமுறைப்படுத்தி பார்ப்பனியத்தை இந்த மண்ணிலிருந்து வேரடி மண்ணாக பிடுங்கி எறிவது அரசியலுடைய கட்சியினுடைய வேலை. அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிற திராவிடர் இயக்கத்தை ஆதரிப்போம். இது போன்ற தோழர்களுடைய எண்ண ஓட்டங்களை வென்றெடுப்போம் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.